ஒரு லைனை ஃபுல்லாக ஆர் ஒன் ஃபைவே அடுக்கி வச்சிருக்கிறோம். ஆர் ஒன் ஃபைவ் எம் இருக்குது, we three இருக்குது, we four இருக்குது. பாருங்க, ஒரு லைனை அடுக்கி வச்சிருக்கிறோம். இது பாருங்க, கவாசிக்கு நிஞ்சால ஃபோர் ஹண்ட்ரட் சிசி. இந்த கலர் வந்து வேற லெவலில் இருக்கும். ராயல் என்ஃபீல்டில் பாருங்க சிக்ஸ் ஃபிஃப்டி சிசி. கண்டிப்பாக இது வேற லெவல் சொல்லக்கூடிய பைக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பென்லியில் த்ரீ ஹண்ட்ரட் சிசி. டாமினர் பாருங்க, கிரீன் கலர் கிடைக்கிறதே ரொம்ப ரேர் தான். கேடிஎம்ல பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், பக்கத்தால் இருபது மாடல் இருக்குது. அதுலேயே ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பாருங்க இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்டியில் பாருங்க ரெண்டு வண்டி கலெக்ஷன் இருக்குது. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரவீனா பைக். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீடியோவில் வேற லெவலில் இருக்கும். ரவீனா பைக்னா சொல்ல தேவையில்லை. பிஎம்டபிள்யூவில் பாருங்க, இப்போ வந்த லேட்டஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், வெறும் ஐயாயிரம் கிலோமீட்டரில் ஒன்று வண்டி. வண்டி நம்பர் கடை பார்த்தீங்கன்னா double six double eight fancy நம்பரோட இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தால் பாருங்க, புது வண்டி கண்டிஷனில் டிஎன் முப்பது முப்பது நாற்பது ஃபேன்சி நம்பரோட பிஎம்டபிள்யூ. கண்டிப்பாக இந்த கலர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு புக்கிங் ஆறு மாதம் பிஎம்டபிள்யூ ஷோரூமில் கேட்குறாங்க. நம்ம ஆஃபீஸில் ஒரு வண்டியில் ரெண்டு வண்டி. அதுக்கப்புறம் பாருங்கள் ஆர்ஆர் த்ரீ, இதுலேயே பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் த்ரீ டென்னில் இப்போ அந்த லேட்டஸ்ட்டு. கண்டிப்பாக இந்த வண்டி நம்ம பேசி ஆகணும். ஏன்னா இதில் ஆப்ஷன் பாருங்கள், ஏகப்பட்ட மாடல் கொடுத்துருக்காங்க. வண்டி இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். வண்டி சவுண்டே கண்டிப்பாக வேறு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்கும்போது பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம மறுபடியும் அடுத்த மாடல் பார்க்குறது பார்த்தீங்கன்னா கேட் இதில் பார்த்தீங்கன்னா பென்லி உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் பார்க்குறோம். இந்த மாடல் பாருங்கள், கண்டிப்பாக வேறு லெவலில் இருக்கும். தொள்ளாயிரம் சிசியில் வெறும் ஒரு ஆறு லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே இன்றைக்கி நம்ம ஆஃபீஸில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிஞ்சாவில் பாருங்கள், உங்களுக்கு சிக்ஸ் லைனில் ஒரு வண்டி நல்லா குட் கண்டிஷனில் கவாசிக்கு இருக்குது. கண்டிப்பாக இந்த வண்டி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் பார்க்கக்கூடிய மாடல் பாருங்கள், கவாசிக்கில் சிக்ஸ் லைன். கண்டிப்பாக இந்த வண்டி கிடைக்கிறதே ரொம்ப ரேர். நம்ம ஆஃபீஸில் பாருங்கள், நல்லா குட் கண்டிஷனில் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வச்சிருக்கிறாரு. இப்போ ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கண்டிப்பாக வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது இது வேறு லெவலில் ஒரு பவர் இன்ஜின் நம்ம காட்டுது. அடுத்தது பாருங்கள், பென்லியில் தொள்ளாயிரம் சிசி. இந்த வண்டி பற்றி நான் சொல்லவே தேவையில்லை. இது மிக பிரம்மாண்டமான ஒரு மாடல். இது வந்து தொள்ளாயிரம் சிசியில் நம்ம ஆஃபீஸில் வெறும் ஆறு லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே கிடைக்கும். இப்போ வண்டி இது ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சவுண்ட் எஃபெக்ட் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் வாங்க எடுத்துக்கலாம். அடுத்தது பாருங்கள், குட் கண்டிஷனில் ஆர்டர் பண்ணி வச்சிருக்கிறாரு. சிக்ஸ் ஃபிஃப்டி சிசியில் எயிட் ஃபார் எயிட்ங்கிற அளவுக்கு அவர் டுகாட்டி லைக் பண்ணதுனால ஹயோசாங்கில் சிக்ஸ் ஃபிஃப்டி இந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கிறாரு. வாங்க எடுத்துக்கலாம் வாங்க.
இல்லை ஆர்ஆர் பாருங்கள், ஒரு லைனை அடுக்கி வச்சிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு இருக்குது, இருபத்தி ரெண்டு லேட்டஸ்ட் இருக்குது. பக்கத்தில் பாருங்கள் இருபத்தி மூணு இப்போ வந்து நியூ டைப்பு புது வண்டி கண்டிஷனில் இருக்குது. அடுத்து பாருங்கள் கவாசிக்கு நிஞ்சால ஃபோர் ஹண்ட்ரட் சிசி. இந்த கலர் வந்து வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கும்போது எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம் வாங்க. ஆர் ஒன் ஃபைவ்ல பாருங்கள் we four ஒரு வண்டி இல்லை ஒரு லைனை அடுக்கி வச்சிருக்கிறோம். வி ஃபோரில் பாருங்கள் ரெண்டு வண்டி இருக்குது. பக்கத்தால் பாருங்கள் இதுலேயே புது வண்டி பிளாக் ஒன்று இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட் ஒன்று இருக்குது, சில்வர் இருக்குது. இதுலேயே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலில் பாருங்கள் வெர்சன் த்ரீல ஒரு வண்டி ப்ளூ இருக்குது, பிளாக் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேடிஎம்மில் பாருங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் இப்போ வந்து லேட்டஸ்ட் டைப்பு புது வண்டி கண்டிஷனில் இருக்குது. அடுத்து பாருங்கள் அட்வென்ச்சர் டூ ஃபிஃப்டி இருக்குது. அதுக்கப்புறம் கீழே உங்களுக்கு ஒரு லைனை கேடிஎம் காட்டுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம் வாங்க. ஆ கேடிஎம்மில் பாருங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், பக்கத்தால் இருபது மாடல் இருக்குது. அதிலே ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பாருங்க இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்டியில் பாருங்கள் ரெண்டு வண்டி கலெக்ஷன் இருக்குது. என்எஸ் பாருங்கள் ஒரு லைன் அடிக்க வச்சிருக்கிறோம் ஒன் சிக்ஸ்டி. பக்கத்தால் பாருங்கள் அப்பாச்சி ஃபோர் வீல் இருக்குது. ஸ்ப்ளெண்டர் லேட்டஸ்ட் இருபத்தி ரெண்டு இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள் இப்போ வந்த லேட்டஸ்ட் ஒன் சிக்ஸ்டியில் இன்றைக்கி ஒன் சிக்ஸ்டி இதெல்லாம் நல்ல மார்க்கெட்டில் புது வண்டி மூவிங் ஆகிட்டு இருக்குது. நம்ம ஆஃபீஸில் ஒரு வண்டியில் ஒரு லைன் அடிக்க வச்சிருக்கிறோம். டூ ஹண்ட்ரட் இருக்குது, ஒன் சிக்ஸ்டி இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம் வாங்க. ராயல் என்ஃபீல்டில் பாருங்கள் சிக்ஸ் ஃபிஃப்டி சிசி கண்டிப்பாக இது வேறு லெவல் சொல்லக்கூடிய பைக்கு. நம்ம ஆஃபீஸில் பாருங்கள் குட் கண்டிஷனில் ஒரு வண்டி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பென்லியில் த்ரீ ஹண்ட்ரட் சிசி உங்களுக்கு இதெல்லாம் பட்ஜெட்டு கம்மியாக வெறும் ரெண்டரை பட்ஜெட்டுக்குள்ளேயே கிடைக்கும். அடுத்தது பாருங்கள் ராயல் என்ஃபீல்டில் ஸ்டோம் ஃபோர் டபுள் ஒன் நல்லா குட் கண்டிஷனில் இருபத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஜ்டியில் நம்ம ஆஃபீஸில் சொல்லவே தேவையில்லை, கலெக்ஷன் எப்பயுமே ஜாவா பெராக்கில் இருந்து ஜாவா கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி வரைக்கும் இருக்குது. இன்னும் நிறைய மாடல் இருக்குது, வாங்க பார்க்கலாம். டாமினர் பாருங்கள் ஃபோர் ஹண்ட்ரட் சிசி வண்டி ரெட் கலர் நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. பக்கத்தில் பாருங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் டூ ஃபிஃப்டி இருக்குது. எஜ்டி பாருங்கள் நான் சொல்லவே தேவையில்லை, அட்வென்ச்சர் மாடல் நல்லா குட் கண்டிஷனில் இப்போ அந்த லேட்டஸ்ட் டைப் புது வண்டியாக இருக்குது. பக்கத்தால் பாருங்கள் ராயல் என்ஃபீல்டில் அண்டர் பாருங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் புது வண்டியாக இருக்குது. எஜ்டியில் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி பாருங்கள், இதில் பாருங்கள் கிரீன் கலரில் இப்போ வந்த லேட்டஸ்ட் டைப்பு நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் அடுத்து ராயல் என்ஃபீல்டு நான் சொல்லவே தேவையில்லை. இப்போ பார்க்கக்கூடிய மாடல் பாருங்கள் பாஸ்ன்னு சொல்லி வண்டி குட் கண்டிஷனில் வச்சிருக்கிறாரு. இந்த கலர் நான் சொல்லவே தேவையில்லை, ரெட் அண்ட் பிளாக்னாவே நல்லா அவுட்டர் லுக் சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து பாருங்கள் மெரூன் கலரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று model eight seven eight seven fancy நம்பரோட இருக்குது. ராயல் என்ஃபீல்டில் நான் சொல்ல தேவையில்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்து இந்த ஓல்டு மாடலில் இன்றைக்கி ஒரு மிலிட்ரி கேர் சார் வச்சிருந்தாரு. நல்லா குட் கண்டிஷனில் ஆர்டர் பண்ணி வச்சிருக்கிறார். நம்பர் கடை நாலாயிரம் ஃபேன்சி நம்பரோட இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டில் இன்றைக்கி கிடைக்கிறது த்ரீ ஃபிஃப்டி எக்ஸ் எல்லாம் ஒன்று ரெண்டு தான் சேல்ஸுக்கு வரும். நல்லா குட் கண்டிஷனில் வரும். பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஒன்று வண்டி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஒன்று இருக்குது. ஜாவாவில் பாருங்கள் விலை கம்மியான பட்ஜெட்டில் வெறும் ஒன்று பதினஞ்சுக்கு ரெண்டாயிரத்தி இருபது மாடல்லே இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்கூட்டிலாம் பாருங்கள் ஒரு லைன் அடிக்க வச்சிருக்கிறோம். டியோவில் நிறைய கலெக்ஷன் இருக்குது. டிவி சென்டாருக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு லேட்டஸ்ட் இருக்குது. ஸ்கூட்டி பெப்பு பாருங்கள், இன்றைக்கி லேடிஸ் விரும்பி வாங்கக்கூடிய ஒரு மாடல். விலை கம்மி விலையில் வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாயில் ஸ்கூட்டி பெப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் இருபத்தி ஒன்று இருக்குது. கண்டிப்பாக வாங்க, எல்லா மாடலுமே இருக்குது, எடுத்துக்கலாம் வாங்க. அப்பாச்சியில் பாருங்கள் டூ ஹண்ட்ரடு, என்எஸ்எல் ஒன் சிக்ஸ்டி ஒரு லைனே அடுக்கி வச்சிருக்கிறோம். ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இப்போ வந்து லேட்டஸ்ட் கடை இருக்குது பாருங்கள், ஆரஞ்சு கலரில் இப்போ வந்து நியூ கலெக்ஷன். அடுத்து பார்த்தீங்கன்னா அபிர்லாவில் வந்து உங்களுக்கு ஃபேன்சி மாடலோட இதெல்லாம் கிடைக்கிறதே ரொம்ப ரேர். நம்ம ஆஃபீஸில் பாருங்கள் புது வண்டியே ஒரு வண்டி இருக்குது, இருபத்தி மூணு மாடல்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா சைன்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் இருபதாயிரம் ரூபா பட்ஜெட்டில் இருக்குது. ஸ்ப்ளெண்டர் ஒரு இருபத்தி மூணு ரூபா பட்ஜெட்டில் இருக்குது. டியோ இருக்குது. கலெக்ஷன் லோ பட்ஜெட்டில் ஒரு இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா இந்த மாதிரி பட்ஜெட்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அடுக்கி வச்சிருக்கிறோம். இந்தாண்ட பாருங்கள் சைனில் இருக்குது. ஹோண்டா யூனிகான் இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய மாடல் பாருங்கள், ஒரு லைனை ஃபுல்லாக ஆர் ஒன் ஃபைவாகவே அடுக்கி வச்சிருக்கிறோம். ஆர் ஒன் ஃபைவ் எம் இருக்குது, we three இருக்குது, we four இருக்குது. அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிபிஆர் லோ பட்ஜெட்டில் இருக்குது, ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட் இருக்குது, R one five V four V three வரைக்கும் லோ பட்ஜெட்டில் ஒன்று இருபத்தஞ்சிலேருந்து இருக்குது. R one five version two பாருங்கள், நல்லா ஆர்டர் பண்ணி வச்சிருக்கிறாரு. ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட் கடை, சிபிஆர்லாம் கடை இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம் வாங்க. டாமினர் பாருங்கள், கிரீன் கலர் கிடைக்கிறதே ரொம்ப ரேர் தான். நம்ம ஆஃபீஸில் குட் கண்டிஷனில் இருக்குது. பக்கத்தால் ஒரு வண்டி பாருங்கள், ஆர்டர் பண்ணி வச்சிருக்கிறாரு. பின்னாடி பாருங்கள் டாமினர் டூ ஃபிஃப்டி இருக்குது, பென்லியில் டூ ஃபிஃப்டி இருக்குது. எஃப்இ மாடல் பாருங்கள், அதெல்லாம் சொல்லவே தேவையில்லை. இன்றைக்கி வெறும் லோ பட்ஜெட்டில் ஒன்று எழுபதுலேயே கிடைக்கும். இன்றைக்கி த்ரீ த்ரீ ஹண்ட்ரட் சிசியில் நம்ம ஆஃபீஸில் குட் கண்டிஷனில் இருக்குது. வாங்க எடுத்து டாமினர் பாருங்கள், ஒயிட்டில் இருக்குது. அடுத்து கிரீன் கலரில் ஃபுல் ஃபிட்டிங்ஸோட போட்டு ஆர்டர் பண்ணி வச்சிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லேட்டஸ்ட் டைப் அந்த மாடல். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு ஒன்று ஐம்பது பட்ஜெட்லேயே கிடைக்கும். அடுத்து பாருங்கள் எக்ஸ்பல்ஸ் இருக்குது ஹீரோவில், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் லேட்டஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாவா பெராக் இருக்குது. நான் அந்த வண்டி பற்றி சொல்லவே தேவையில்லை, ஏன்னா இந்த வண்டி நிறைய விரும்பி வாங்கக்கூடிய ஒரு மாடல். யமஹால ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல விட்ட ஒரு என்டைசரன் மாடலு, நல்லா டிஃப்ரெண்ட்டாக ஆர்டர் பண்ணி வச்சிருக்கிறாரு. வெறும் இருபதாயிரம் ரூபாய் பட்ஜெட்டில் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். அடுத்து ராயல் என்ஃபீல்டு பாருங்கள், விலை கம்மி விலையில் வெறும் எண்பத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் இருக்குது. Double two double seven fancy நம்பரோட ஒரு வண்டி இருக்குது. அடுத்து கமௌண்டாக இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். வீணா பைக்கினா சொல்லவே தேவையில்லை. இன்றைக்கி சென்னை, கோயம்புத்தூர், தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா பக்கம் இருந்து வராங்க. இன்றைக்கி எல்லா மாவட்டத்துலையும் நம்ம வீடியோ பார்த்தாவே அடுத்தது கால் பண்ணுறது இவ்வளோதான் இருக்காது, ஏகப்பட்டது பறந்துக்கிட்டு இருக்கும்.
ஓகே.
கஸ்டமருக்கு நம்மளால் ரெஸ்பான்ஸ் கூட கரெக்டாக கொடுக்க முடியறதில்ல. ஏன்னா இன்றைக்கி அந்த அளவுக்கு நம்மளோட கலெக்ஷன் எல்லாமே ஷோரூம் கண்டிஷனில் தான் வண்டி வச்சிருக்கிறோம்.
ம்.
அதனால் ஃபோன் பண்ணணுன்னு என்ன சென்னையிலேருந்து கையில் ஒரு ஐம்பதாயிரம் வச்சிருக்கிறேன், நான் பிஎம்டபிள்யூ எடுக்க முடியுங்களா, ஆர் ஒன் ஃபைவ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு எடுக்க முடியுமான்னு கேட்பாங்க. கண்டிப்பாக அவ்வளோ தூரத்துலேருந்து வரும்போது எங்களால் லோன் ஆப்ஷன் பண்ண முடியாது. இப்போ நம்ம ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு எடுக்கிறோம் அப்படின்னா கையில் ஒரு ரெண்டரை லட்ச ரூபா வச்சிருக்காங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஐம்பதாயிரம் ஒரு எழுபதாயிரம் பேலன்ஸ் வச்சுக்கிட நம்ம ஒரு மூணு மாதம் சப்போர்ட் பண்ணி கொடுத்துக்கா டைம் கொடுத்து பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே.
இதே நம்ம லோக்கலில் ஒரு நூறு கிலோமீட்டருக்குள்ளே இருந்து வந்தாங்கன்னா இப்போ ஒரு ரெண்டு லட்ச ரூபாயில வண்டி எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு பாதிக்கு ஒரு லட்ச ரூபாய்க்குள்ள கட்டிட்டாங்கன்னா மீதி ஒரு லட்ச ரூபா கண்டிப்பாக லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே.
கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் ஞாயிற்றுக்கிழமை நாள் மட்டும் தயவு செஞ்சு கால் பண்ண வேண்டாம். எங்களால் கான்டாக்ட் பண்ணாலும் பதில் சொல்ல முடியாத அளவுக்கு கார் டிரைவிங்கில் இருப்போம், ஒன்று பைக் டிரைவிங்கில் இருக்கும்போது சண்டே மேக்ஸிமம் நம்மளுக்கு KOMARAPALAYAM ஃபுல்லாக ஆஃபீஸ் சங்கத்து மூலியமாக லீவ் விட்டுருவாங்க. தயவு செஞ்சு கால் பண்ண வேண்டாம். சண்டே அன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு வாட்ஸ்அப்பில் என்ன மாடல் போடுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிகிட்டே தான் இருப்பீங்க. ஏன்னா நிறைய கான்டாக்ட் வரதுனால நிறைய கஸ்டமருக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கும். நண்பரோட சேனலை பார்த்துட்டு எல்லாம் லைக் பண்ணி சார்.